வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நான் கையில வச்சிருக்கிறது என்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சரம் பட்டறை கருவாடு. நல்ல சூப்பரான நெய் மீன் கருவாடு தான் நம்ம வச்சிருக்கோம். இதை இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா செம்மையா சம்பல். எங்க ஊர் சைடு வந்து நாங்கள் வந்து சம்பல்னு சொல்லுவோம். தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கி வைப்போங்க. அது வெளியூர் சைடெல்லாம் அதை தொக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சம்பல் வச்சு இன்னைக்கு வந்து சூப்பரா மதிய சாப்பாட்டுக்கு நம்ம சாப்பிட போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம பட்டறை கருவாடு எடுத்துட்டோம். இதை சம்பல் வைக்கிறதுக்கு நம்ம வெட்ட போகிறோம். எல்லாரும் பார்ப்பீங்க இவ்வளத்தையும் நான் வெட்டி எடுக்க போறேன்னு. அப்படிலாம் கிடையாது, அப்படியே பாதி எடுக்க போகிறோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடு ஆர்டர் பண்ணி வாங்குறோம் எல்லாரும் எங்கிட்ட கேட்குற என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னக்கா மீனை கொடுத்து விட்ருக்கீங்க அப்படின்னு. அதை மட்டும் தான் கேட்குறீங்க. ஏன்னா பட்டறை கருவாடு வந்து காஞ்சி போய் வெயிலுக்குள்ள போட்டு காய வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு அது கருவாடு அந்த காஞ்சி போன கருவாடு மாதிரி இருக்கிறதுக்கு. பட்டறை கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்கும். அதனால பார்க்குறதுக்கு உங்களுக்கு மீன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கருவாடு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே மண்ணுக்குள்ளே வச்சு எடுப்பாங்க. இந்த கருவாடு தான் நீங்கள் குழம்பு தொக்கு எது பண்ணாலும் கரையும். முக்கியமாக இந்த கருவாடை வந்து தோசைக்கல்ல போட்டு வறுக்கக்கூடாது. பொரிச்சிங்கன்னு வைங்களேன், அதுலேயே மாவாயிரும். அப்புறம் தோசைக்கல்லேருந்து எடுக்க நம்மளுக்கு வரவே செய்யாது. இது வந்து சம்பல் இந்த மாதிரி தான் பண்ணணும். பார்த்தீங்கன்னா 1 கிலோ கருவாடு, இப்போ அரை கிலோ கருவாடு வாங்குறோம்னா அப்படியே போட்டு மொத்தமாக சமைக்காதீங்க. சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக உப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது கருவாடு அவ்வளோ போட்டால். எப்படியும் ஒரு 4-5 பேர் இருக்கிற வீட்டில் ஒரு 100 கிராம் அது கம்மியாக அந்த மாதிரி எடுத்து மட்டும் எப்பயும் சமைங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 8 பேர் 10 பேர் கிட்ட இருக்கும். இப்போ கரெக்டாக நான் ஒரு 2 பீஸ் எடுத்து அதை தான் சூப்பராக நான் தொக்கு வைக்க போகிறேன். நான் எடுக்கிற பீஸ் பார்த்துக்கோங்க. இது ஒரு பீஸு, அதுக்கப்புறம் ஒரு பீஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பீஸ். அவ்வளோதான். இதை நான் அப்படியே எடுத்து வச்சிருவேன். நிறைய பேர் கேட்கீங்க, அந்த கருவாடு வாங்கிட்டு நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இதை என்ன பண்ணலாம், மிச்சத்தை நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு. நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேணாம், வெளியே வச்சு அது பாட்டுக்கு இருக்கும். நிறைய பேர் இந்த கருவாடு ஸ்மெல்லு பிடிக்காதவங்க கண்டிப்பாக ஒரு டப்பாவில் அப்படியே போட்டு கொஞ்சம் உப்பை மஞ்சள் பொடியை போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. தேவையானப்போ எடுத்து எடுத்து சமைச்சிக்கலாம். நாங்கள் நிறைய சம்பளம் வச்சு சாப்பிட போகிறோம். சும்மா நம்ம நார்மல் பச்சை தண்ணியிலே கழுவிக்கிறோம். உப்பு நிறையா இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுங்க. இந்த மாதிரி கருவாடுகளை உங்களுக்கு தண்ணியில் போட்டு கழுவுனாலே சரியாக இருக்கும். குழம்பு கிரேவி பண்ணிங்கன்னா உப்பு போடாமல் பண்ணால் சரியாக இருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே நல்லா பட்டாரியில் வச்சது. அதனால் நீங்கள் சுடு தண்ணியிலனா போட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேயே மீன் பாதி வெந்துடும் கருவாடு. அதனால் மெதுவாக கழுவி வச்சுக்கலாம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கருவாட்டு சம்பலுக்கு நிறைய தக்காளி வெங்காயம் நல்லா வெள்ளைப்பூடு போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும் சம்பல். நீங்கள் தக்காளி வெங்காயத்தை கம்மி பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், கருவாடோட எவ்வளோக்கு தக்காளி வெங்காயம் போடுறோமோ அவ்வளோக்கு வந்து தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சம்பல். நல்லா வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி போடுங்க.
கியா கருவாட்டு கிக்கி வரத்தான் செய்யும்.
நல்லா தக்காளியுமே நல்லா ஒரு 4-5 தக்காளி எடுத்துக்கிட்டு நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கிறங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு, பொறிக்க ஊற்றி அடுப்புல வச்சுக்கோங்க. சட்டி சூடாயிருச்சு. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வெள்ளைப்பூடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச வெங்காயம்.
அடுத்து வெட்டி வச்ச அடுத்து
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கீரை.
எதுக்கு கீரை?
கருவேப்பிலை இல்லைன்னா எங்கள் ஊரில் கீரைலாம் சேர்த்து பண்ணுவோம், அதனால கீரை. தக்காளி வெட்டி வச்ச சின்ன தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா மசிக்கும். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா அப்படி மசிக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பொடி, குழம்பு பொடி வேணா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறோங்க. அடுத்து தண்ணி ஊற்றிடுவோமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி.
ரொம்ப இதாக இருக்கும். மங்களக்காரன் நல்லா பிடிப்பான்னு சொல்லுவாங்க, கைப்பாத்துக்காரன் நல்லா வருமானம் பிடிப்பான்னு சொல்லுவாங்க, தூத்துக்குடிக்காரன் நல்லா வருமானம்.
சரியா?
அதனால தான் இந்த வருஷம் என் தனியாக போனேன். அதனால ஏதாவது ஒரு தொழில் வச்சுட்டு போக நல்லதான் பிழைக்கிறாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க கருவாட்டை அப்படியே போட்டுருவோம்.
தொழில் இந்த மாதிரி.
லைட்டாக அந்த கருவாடு வெந்த உடனே நான் முள்ளை கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கருவாடு நல்லாவே கரைஞ்சிரும். அதனால தான் நான் முழுசாக போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ அப்படியே மூடி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம
அம்மா என்ன கிரேவி?
கருவாடுனா அவ்வளோ உடையுதா, அப்படியே கரைஞ்சிரும். நம்ம அது முள்ளை மட்டும் லாக்கா சூப்பராக நம்ம எடுத்துக்கலாம். சொல்லப்போனால் வஞ்சரம் முள்ளெல்லாம் மணக்கும். அதனால அந்த முள்ளை கூட சேர்ந்துக்கு எடுக்க மாட்டாங்க.
அம்மா இந்த கிரேவில இருக்க காய்கறி.
நிறைய பேர் கருவாடு ஆர்டர் போடுறாங்க எல்லாரும், அக்கா அது ஒரிஜினல் வஞ்சரம் தானா அப்படின்னு கேட்கீங்க. பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே நான் கருவாட்டை போட்டு எடுத்து காமிச்சிட்டே பாருங்க. கருவாடு அப்படியே கரைஞ்சிட்டு அந்த கருவாடு இன்னும் வேகும் போது இன்னுமே நல்லா கரைஞ்சி இந்த தொக்கு சூப்பரா இருக்கும். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் பட்டறை கருவாடு தான். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பா நம்பிக்கையா நீங்க வாங்கி சாப்பிடலாம். நீங்க அதில் உள்ள முள்ளு நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
நீ முள்ளுன்னு சொன்னாலே இங்க எனக்கு.
பாருங்க, சூப்பரா நம்மளுக்கு வந்து வஞ்சரம் கருவாட்டு சம்பல் ரெடி ஆயிட்டு பயங்கரமா. சம்பல் வச்சு உண்மையா கஞ்சி குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ அழகா அருமையா இருக்கும். கொஞ்சோண்டு செஞ்சாலே போதும், லைட்டா தொட்டு ஊறுகாய் மாதிரி தொட்டு தொட்டு நம்ம சூப்பரா கஞ்சி சாப்பிட்டுலாம். சூப்பரா சம்பல் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிட போறோம். இந்த சம்பலுக்கு பழைய கஞ்சி கிடைச்சா வேற லெவல் டேஸ்டா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட பழைய கஞ்சி இல்லை, முடிஞ்சிருச்சு. ஆனாலும் நம்ம சோறே சாப்பிட்டுருவோம். கொஞ்சோண்டு போதும், இவ்வளவே போதும் ஒரு ஆளுக்கு சாப்பிட்றதுக்கு. இதுவே மிச்சம்தான். கொஞ்சம் நம்ம சாப்பிடுவோம். சம்பலும் கொதிக்குது, சாப்பாடும் கொதிக்குது.
இந்த லைட்டாக லைட்டாக எடுத்து வச்சு அப்படியே சாப்பிடலாம். உண்மையாகவே மீன் குழம்புக்கும் ஒவ்வொரு மீன் குழம்புக்கும் வித்தியாசம், டேஸ்ட் வந்து ரொம்ப மாறுபடும். அது மாதிரியே நம்ம காய வச்ச கருவாடு பண்ணி வச்சு சம்பல் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பற்ற கருவாடு வஞ்சரத்தில் சம்பல் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையாவே இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு உண்மையாக. ஆனால் வச்சு வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் தொடர்ந்து 3 நாளாகவே நாங்கள் சம்பல் தான் வச்சு சாப்பிட்ருக்கோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான வஞ்சரம் கருவாட்டு சம்பல் வச்சு நல்லா சாப்பிட்டோம் பாருங்க. மாவு மாதிரி இருக்கு, கரைஞ்சிரும்.
அம்மா.
சூப்பராக இருக்கு. மெதுவாக எல்லாரும் பொதுவாகவே எல்லாரும் அக்கா இது ஒரிஜினல் வஞ்சரமா கேட்கறதுனால தான் கண்டிப்பாக அந்த வீடியோ நம்ம போட்டே ஆகணும். ஏன்னா நம்ம சொல்றதை வச்சு எல்லாருமே நம்பிட மாட்டாங்கல்ல. நம்ம கண்டிப்பாக சமைச்சு பார்த்து காட்டிட்டோம்னா அது நேரடியாக உங்க கண்ணாலே பார்த்துருப்பீங்க கருவாடு எப்படி கரைஞ்சு வந்துச்சுன்னு. டூப்ளிகேட் வஞ்சரம் சொல்றாங்க, நானா பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. அந்த வஞ்சரம் கரையாம கல்லு கணக்காக கூட இருக்கலாம். ஆனால் இந்த வஞ்சரம் சூப்பராக கரைஞ்சிருச்சு. இந்த கருவாடு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இன்னொரு அலப்பறை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.